எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். அழுக்குல குழுக்குல இவளுக்கு இன சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கோவி அழைச்சா. ஆசை மாம இவதான்னு பாட்டு படிச்சா. எம்மாடியோ உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்குங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். மாஞ்சிட்டு மேடை போட்டு மைக் செட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சி போட புது திட்டம் தீட்டினா. ஆளான காலந்தட்டு உனக்காக ஏங்கினா, அன்னாடம் தூக்கங்கிட்டு அனல் மூச்சு வாங்கின. பச்சைக்கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையில் வெச்ச மலரில் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மாலை மாத்த வா மாம வந்தாச்சு. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.